Everyone, welcome back to my channel Advi Tanu's Vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு தக்காளி தொக்கு ரெசிபி தான். அதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக காட்டிலேருந்து தக்காளி பொரித்து தக்காளி தொக்கு பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் இதை தான் தக்காளி காடு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய தக்காளி எல்லாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ பொரிச்சுக்கலாம் தக்காளி.
இருங்க. ஆமாங்க ஆமாங்க.
இப்போ நம்ம தக்காளி பிடுங்கிட்டு இருக்கோம் ஃப்ரெஷ்ஷாக.
இருக்க ஒரு ஒன் ஹவர் ஆயிருந்தா ஆஃபீஸ் பெங்களூர்ல.
இப்போ நம்ம தக்காளி இவ்வளோ பொரிச்சிருக்கோம், இன்னும் போய் பொறிக்க.
ஒரு ஒன் ஹவர். ஆமாங்கண்ணா, அதுதாங்கண்ணா.
இப்போ நம்ம இத்தனை தக்காளி பிடுங்கியிருக்கோம். இப்போ இத்தனை தக்காளி பிடுங்கியிருக்கோம். இதை வச்சு நம்ம எப்படி தக்காளி தொக்கு செய்யறதுன்னு பார்த்துடலாம். தக்காளி தொக்குக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு இப்போ பார்த்துடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கியிருக்கு, பத்து பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, பதினஞ்சு தக்காளி நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கு, உப்பு தேவையான அளவு, கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் தேவையான அளவு எண்ணெய், தண்ணி. பெருங்காயம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். எங்கள்கிட்ட இப்போ பெருங்காயம் இல்லை, ஸோ நாங்கள் போடல. இது வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லாததுனால நாங்கள் இப்போ பிளெயின் எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கும் எங்கள் டாக் மயில எங்கள் கூட தான் இருக்குது. இன்றைக்கும் நாங்கள் விறகு அடுப்பில் தான் பண்ண போகிறோம். மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். சட்டி காஞ்சிருச்சு, இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு பொரி பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணி இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு, வெந்தயம் ஆட் பண்ணிடலாம் அரை ஸ்பூன். அடுத்தது பூண்டு ஆட் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடலாம் உள்ள. இப்போ உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம் உள்ள. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் உள்ள. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வணங்கிருச்சு, உள்ள தக்காளி ஆட் பண்ணிடலாம். நம்ம நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். நீங்கள் பொடி பொடியாக நறுக்க வேண்டாம்னா நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நறு நறுன்னு அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டாக கூட நல்லா நறு நறுன்னு அரைச்சிக்கணும். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணியாச்சு. நம்ம தண்ணி இப்போ ஆட் பண்ணக்கூடாது. அந்த தக்காளி இருக்க தண்ணியிலே நல்லா வேகணும் தக்காளி. தக்காளி இப்போ வேகறக்குள்ளே நம்ம தக்காளி காட்டுக்குள்ளே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம்.
மழை தூறிட்டே இருக்கனால தக்காளி எல்லாம் கொஞ்சம் அழுகிருச்சு. மழை பெஞ்சா ஆக்சுவலி தக்காளி அழுகிடும். மயிலோ இப்போ தக்காளி தூக்கி சுற்றி தக்காளி நல்லா வெந்துட்டுருக்கு. இது வந்து நல்லா கால் மணி நேரம் வே வேகணும். எண்ணெய் இதில் இருக்க எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ இது வேகட்டும். மயிலோ இப்போ தக்காளி சாப்பிட்ருக்கு. நாங்கள் தக்காளியில் ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்றல. தக்காளி இருக்க தண்ணியிலேயே நல்லா வெந்துட்டுருக்கு இது. இப்போ மயிலோ தக்காளி சாப்பிட்ருக்கு. அதே போய் அங்கேருந்து ஒரு தக்காளி தூக்கிட்டு வந்து இப்போ அதே சாப்பிட்டு. நாங்கள் வரமிளகா இல்லாதனால மிளகாத்தூள் போட்டோம். வரமிளகா போட்டால் இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி தொக்கு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஹாட்டாக சர்வ் பண்ணலாம். இப்போ இந்த தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.